வணக்கம். தமிழ் வெற்றிலை சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம மஷ்ரூம் கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவன் இது வந்து எல்லாத்துக்குமே டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக சூட்டபிள் ஆகும். ரைஸ் ஒயிட் ரைஸோட வச்சு சாப்பிடையில ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது ரொம்பவா இருக்கும். ஒரு கிரேவி காலைல பண்ணிங்க அப்படின்னா அதோட நீங்கள் நைட்டுக்கு, மதியத்துக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான மஷ்ரூம் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு இரநூறு கிராம் அளவு மஷ்ரூம் வாங்கியிருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக சால்ட் வாட்டரில் போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த போல் கை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா அதில் ஒட்டியிருக்க அழுக்கு அந்த தூசி எல்லாமே வந்துடும். செடி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த தனியாக செடியில் ஊற்றிடுங்க. இப்போ வந்துட்டு இப்போ நம்ம இது எல்லாத்தையும் இதை போல் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். மஷ்ரூம் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது அதே போல் ஒரு புரட்டாசி மாதம், அதாவது நான்வெஜ் சாப்பிடாத மாதம் வந்தது அப்படின்னா நம்ம மஷ்ரூம் வந்து இந்த போல் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சிக்கன் மட்டனோட டேஸ்ட்டு ஈக்குவலாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லா மஷ்ரூமையும் கழுவியாச்சு. கழுவுனதை இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ண வேண்டாம். ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் கிரேவிக்கு. அதனால் இதை போல் ரெண்டாக வெட்டிக்கோங்க. அவ்வளோதான், வெட்டியாச்சு. வெட்டினதை இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த போல் எல்லாமே ரெண்டாக வெட்டிக்கோங்க. பெருசாக இருந்தது அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து அது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு மூணு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்துட்டு சூடானதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு இது கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து இந்த கிரேவிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், அதாவது ஒரு ஒரு பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தி பண்ணையில் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு தக்காளி சேர்த்தியாச்சு. இப்போ இதோட நல்லா கலந்துட்டு ஒரு நாலு முந்திரி போல் சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்ல வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா ஆறுனதும் மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கப்புறமா அதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சது அப்படியே இருக்கட்டும். குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். குக்கர் நல்லா ஹீட் பண்ணி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்டார் பூ, ஒரு ரெண்டு மூணு பிரியாணி இலை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு நாலு கிராம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக எண்ணெயில் பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக இந்த போல் கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துங்க. எண்ணெயோடு அதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் கருவேப்பிலை இலையாக சேர்த்துக்கோங்க. அதுவும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள தக்காளி கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணிவிட்டு நான் உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்தாச்சு. தக்காளி கலந்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக தக்காளி கொஞ்சம் குழையணும், பார்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்கப்பா. நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். தக்காளியும் நல்லா கரைஞ்சி வெந்துருச்சு. அவ்வளோதான், இது இதோட போதும். இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து நல்லா குறைச்சிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை நல்லா குறைச்சிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு இஞ்சி பூண்டு நம்ம அப்படியே சேர்க்குறனால கொஞ்சம் படபடன்னு மேலே தெறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் அடுப்பை குறைச்சிட்டு சேர்த்துக்க சொல்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து இதோட நல்லா கலந்து கொடுங்க. தயிர் சேர்க்கையிலலாம் அடுப்பை அதிகப்படுத்திடக்கூடாது, ஒரு மாதிரி திரி திரியாக போன மாதிரி ஆயிரும். அதனால் அடுப்பை வந்து நல்லா குறைச்சே வச்சுக்கிட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்ச விழுதை உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு முப்பது நிமிஷம் முப்பது செகண்ட் போல் நம்ம இதை வந்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மசாலாவை பெரட்டி விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பெரட்டினதுக்கு அப்புறமா உப்பு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை வந்து குறைச்சே இருக்கட்டும், அதிகப்படுத்திட வேண்டாம். மண் மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்ச காளானை உள்ளே சேர்த்துக்கலாம். காளான் உள்ளே சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம தோல் சீவிட்டு ரெண்டாக ரெண்டாக வெட்டி வச்சு உருளைக்கிழங்கு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பெரிய சைஸாக இருந்ததுன்னா, ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா ஒன்று எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ்னால் ஒரு மூணு கிழங்கு போல் எடுத்துக்கோங்க. நான் மூணு கிழங்கு போல் எடுத்திருக்கேன். தோலை சீவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளை இந்த போல் கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஜார் அளவான தண்ணி ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டைமில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி குறைவாக தான் உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதனால் இப்போ நான் திருப்பி கொஞ்சம் சேர்த்துருக்கேன் உப்பு.
உப்பு காரம் செக் பண்ணதுக்கப்புறமா நம்ம விசில் போட்டு விட்டுறலாம். கொஞ்சம் கொதி வர ஆரம்பிக்கிற டைமுக்கு நம்ம விசில் போட்டுடலாம். ஒரே ஒரு விசில் போதும், வீடே மணக்கிற அளவு காளான் கிரேவி ரெடி ஆயிருச்சு. ப்ரெஷரெல்லாம் ஃபுல்லாக இறங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்பவே சூப்பரான காளான் கிரேவி ரெடி ஆயிருச்சு பாருங்கள். வாசனைக்கு கொஞ்சம் மேலால் மல்லி இலை தூவிட்டு பரிமாற ஆரம்பிச்சிருங்க. காலையில் இட்லிக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மதியம் ரைஸுக்கு வச்சுக்கலாம். மதியம் ரைஸுக்கு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக டிஃபன், நைட் டிஃபனுக்கு ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்தோட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். என்னடா மூணு வேளையும் நம்ம சமைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் யாரும் யோசிக்க வேண்டாம். ஒரு வேளை செஞ்சீங்க அப்படின்னா மூணு வேளையும் தாராளமாக இதை வச்சு நீங்கள் மேனேஜ் பண்ணிடலாம். அவ்வளோ சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக அதை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.